எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பூஜைக்கு வந்து ரொம்ப முக்கியம் பூக்கள். அதுவும் வாசனை பூக்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கட்டின பூவாக வாங்குறத விட நம்மளே உதிரி புஷ்பங்களாக வாங்கி நமக்கு எப்படி பிடித்தமாக இருக்கோ அந்த மாதிரிலாம் கட்டலாம். மாலையாக கோக்க நமக்கு தெரியலனா கூட, மாலை கட்ட தெரியலனா கூட இந்த மாதிரி வாசனை பொருட்கள் எல்லாம் நமக்கு என்ன விதமாக தெரியுமோ அந்த மாதிரி கட்டலாம். இது எல்லாமே எப்படி கட்டலாங்கிறத காமிக்கிறேன். ஜாதிப்பூ, சம்மங்கி, அரளி, முல்லைப்பூ எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக நான் கட்டி காமிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 நாள் முன்னாடி நம்ம வாங்கி கட்டிட்டோம்னா விலையும் குறைவாக இருக்கும். நம்ம அதிக விலை கொடுத்து நம்ம பூ வாங்க வேண்டியதில்லை. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சந்தன முல்லை அப்படிம்பாங்க இல்லையா, சந்தன முல்லை, நித்திய மல்லின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பூவை எடுத்துட்டு நான் 2 விதமாக பூ தொடுத்துருக்கேன். இதே டைப்பில் நம்ம ஜாதி பூ, இது வந்து வீட்டில் பூக்கிறது அப்படிங்கிறனால இதை கட்டியிருக்கேன். ஜாதி பூ அப்படிங்கிறது நம்ம மார்க்கெட்டில், பூ மார்க்கெட்டில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து இதே மாதிரி நம்ம கட்டலாம். இப்போ இதை எது எப்படி கட்டலான்றதை பார்க்கலாம். சாதாரணமாக நம்ம பூ கட்டுற நூல் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் எடுத்துக்கணும். உள்ள நூல் எடுத்துக்காதீங்க. முதல்ல நம்ம ஒரு ஒரு பூ மேலேயும் கீழேயும் வச்சு நம்ம சாதாரணமாக நம்ம பூ கட்டுற மாதிரியே ஒரு சுற்று சுற்றிட்டு மேலேருந்து ஒரு நாட் போடணும். இது மாதிரி போட்டுட்டு அடுத்தது பாருங்கள், ஒரே ஒரு பூ எடுக்கணும். பூ எடுத்துட்டு மேலே அந்த பூ பகுதியும் தண்டு பகுதி கீழே இருக்கிற மாதிரி எடுத்து வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பூவோடு சேர்த்து நம்ம கட்டணும். இப்போ பார்த்துட்டே வரீங்க பார்த்தீங்களா, ரெண்டாவது பூவோட மேல் பக்கத்தில் காம்பும் நம்ம புதுசாக எடுத்து வச்ச பூ ஒரு நாட்டு. அடுத்த பூ எடுத்திங்கன்னா கீழே வைக்கணும். ஒரு பூ மேலே வச்சு ஒரு நாட் போட்டுட்டோம்னா அடுத்த பூவை கீழே வைக்கணும். கீழே வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த காம்பு பகுதியும் மேலே இருக்கிற அந்த பூ இப்படி மாற்றி மாற்றி வச்சு நம்ம கட்டிகிட்டே வரணும். இன்னொரு பூவை எடுத்து நான் கட்டுறேன் பாருங்கள். எப்போதுமே முதல்ல கட்டின பூ கீழே இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. கீழே பூ இருக்கிறப்ப அடுத்த பூ வந்து மேல் பகுதியில் இருக்கிற மாதிரி வச்சுண்டு முதல்ல கட்டின பூவோட சேர்த்து கட்டணும். இப்படியே நம்ம கட்டிகிட்டே வரணும். ரொம்ப நல்லாயிருக்கும். குறைச்சலான பூ இருந்தால் கூட இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வச்சு கட்டுறப்ப நிறையா இருக்கும். பொதுவாக நம்ம ஜாதி பூ, முல்லைப்பூலாம் 2 வைப்போம், 3 வச்சு கட்டுவோம். அதாவது மேலே 3, கீழே 3, 4 கூட வச்சு கட்டுவாங்க, அடர்த்தியாக இருக்கும். ஆனால் இது ஒன்று ஒன்றா வைக்கிறப்ப அந்த நடுவில் அந்த பாருங்கள், அந்த தையல் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் நம்ம மெனக்கட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஜாதி பூவில் முக்கியமாக அந்த பூ என்னென்னா ரொம்பவே மலர்ந்துருக்கக்கூடாது, தண்டு பகுதியெலாம் ரொம்ப வாடி இருக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிஃபாக இருந்தால் தான் நம்ம இந்த மாதிரி சுற்றி வச்சு கட்டுறப்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் எல்லா பூவையும் ஒன்று ஒன்றா வச்சு கட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நான் வீடியோவை கொண்டு போகிறேன், ஏன்னா நிறைய பூக்கள் கட்டுறதெல்லாம் காமிக்கணும் இல்லையா, அதனால். அதே போல் பூ கட்டுறப்பையும் அந்த அளவுகள் உயரம் வந்து ஒரே மாதிரி, பூவினுடைய அந்த உயரம் வந்து சின்னது பெருசுமா இல்லாமல் ஒரே உயரத்தில் இருக்கிற பூவாக செலக்ட் பண்ணி கட்டுங்க. அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். ஒரு பூ சின்னதாகவும் ஒரு பூ உயரத்தில் அதிகமாகவும் இருந்தால் உங்களுக்கு மேலே கீழேன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், முழுசாக நான் கட்டிட்டேன். அப்படி தலைக்கு வைக்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். சுவாமிக்கு நீங்கள் வச்சா அப்படியே மாலை கட்டின மாதிரியே இருக்கும். இப்போ எனக்கு மாலையெல்லாம் கட்ட தெரியாது, ஆனால் இந்த மாதிரி நான் விதவிதமாக எல்லா பூவிலையும் கட்டுவேன். அடுத்து உங்களுக்கு சம்மங்கியில் கூட இதே மாதிரி செஞ்சு காமிக்கிறேன். அது இன்னும் பார்க்கவே அப்படியே மாலை கட்டி நம்ம சுவாமிக்கு சாத்தினா மாதிரியே இருக்கும். இது சுவாமிக்கும் சாத்தலாம், நம்ம தலைக்கும் வச்சுக்கலாம். சம்மங்கி அப்படிங்கிறப்ப நம்ம சுவாமிக்கு மட்டும்தான் சாத்த முடியும். முழுக்க முடிச்சுட்டு கடைசியாக நம்ம என்ன பண்ணலாம், சாதாரணமாக பூ கட்டுற மாதிரியே கட்டி 2 தடவை முடிச்சு போட்டுட்டு நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி கட்டியாச்சு. இப்போ அடுத்தது பாருங்கள், ஒரு பக்கம் மட்டும் நம்ம கட்ட போகிறோம். இப்போ அது வந்து 2 பக்கம், மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சேன். இப்போ இந்த கட்டுறது பார்த்திங்கன்னா நித்தியமல்லியை முதல்ல 2 பூ எடுத்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு நாட் போட்டுக்கிறேன். அப்புறம் ஒரு ஒரு பூவாக வச்சு கட்டணும். இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே ஒரு நெக்லஸ் போட்டால் மாதிரி இருக்கும். சுவாமிக்கு நம்ம சாத்துறப்ப நெக்லஸ் போட்டால் மாதிரி இருக்கும். இப்போ பாருங்கள், 3வது பூ இல்லையா, 2வது பூவையும் 3வது பூவையும் சேர்த்து கட்டணும். இதே மாதிரி இப்போ சம்மங்கி பாருங்கள், எல்லாருமே இந்த மாதிரி கட்டுறாங்க. அதே டைப்பில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஜாதி மல்லி இந்த நித்திய மல்லியை கட்டுறோம். அவ்வளோதான். முல்லைப்பூ ட்ரை பண்ணாதீங்க. முல்லைப்பூ வந்து காம்பு ரொம்ப சின்னது, அதனால் அது ட்ரை பண்ணாதீங்க. ஜாதி பூவில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப உங்களுக்கு கஷ்டமாக தெரியும். அந்த காம்பு பாருங்களேன், கீழே கொஞ்சம் கீழேயும் மேலேயுமா இருக்குது. அதை கொஞ்சம் சரி பண்ணி ஒரே ஈக்குவலாக நம்ம அதை கொண்டு வரணும். கட்ட கட்ட உங்களுக்கு அதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெண்டான மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கட்ட கட்ட ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் பார்த்துட்டே பாருங்க, ரொம்ப சுலபம். இதுவும் பாருங்கள், கொஞ்சம் பூ இருந்தால் கூட நிறைய பூ இருந்தால் மாதிரி அந்த கட்டி முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிற பாருங்கள், மாலையாக இருக்கும். இது வந்து கொண்டை போடுறவங்களுக்கு, தலை கொண்டை போடுறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம அழகாக கொண்டைக்குள்ளே அந்த தண்டு பகுதியெல்லாம் வச்சுட்டு பூ மட்டும் வெளியே தெரிகிற மாதிரி தலைக்கு வச்சுக்கலாம். சுவாமிக்கும் சாத்தலாம். நான் ரெண்டுமே சுவாமிக்கு வந்து கட்டினதுக்கப்புறம் எப்படி சாத்தியிருக்கேன் அப்படிங்கிறதையும் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், முழுசாக முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லா இருக்குது பார்த்தீங்களா. ரொம்ப சிம்பிள். ஜாதி பூவை கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரே உயரத்தில் இருக்கிற மாதிரி பூக்களை நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துக்கணும். சின்ன பூவெல்லாம் சாதாரணமாக நம்ம பூ கட்டிக்கலாம், அது வேஸ்ட் பண்ண வேண்டாம். உயரம் சின்னதாக இருக்கிற பூவெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம், தனியாக சாதாரணமாக பூ கட்டுற மாதிரி கட்டிக்கலாம். கடைசியாக நமக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ கட்டிட்டு கடைசியாக 2 நாட் போட்டுட்டு நூலை கட் பண்ணிடலாம். இப்போ நான் ஒரு பக்கம் மட்டும் நான் பூ வச்சு கட்டினது பாருங்கள், அந்த பச்சை நூல் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, எம்ப்ராய்டிங் போட்ட மாதிரி. அடுத்தது பாருங்கள், 2 பக்கமும் நம்ம பூ வச்சு கட்டியிருக்கோம். அதுலேயும் பாருங்கள், அந்த பச்சை கலரை வந்து தையல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரியே ஜாதி பூவில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து அரளி எடுத்துக்கலாம். நல்ல பெரிய ஊசியாக இருக்கணும். இந்த ஊசியில் நான் பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. நான் வந்து உள்ள நூல் எடுத்துட்டேன். எப்படி நான் கோக்குறேன் பாருங்கள். அப்படியே நம்ம ஒன்று ஒன்றா கோத்துட்டே வரணும். ஒரு பூக்கு நேராக இன்னொரு பூ இருக்கக்கூடாது, பக்கத்து பக்கத்தில் இருக்கணும். இது என்னென்னா கொஞ்சம் அப்படியே கீழே சாஞ்சிடும். அதனால் என்ன பண்ணணும், ஊசியை வந்து நம்ம அப்படியே சுற்றி விட்டு சுற்றி விட்டு நம்ம பூவை கோத்துட்டே வரணும். ஊசியை தான் திருப்பிக்கணும், பூவை நம்ம திருப்ப முடியாது, கீழே நிற்காது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊசியை திருப்பிப்போம். ரவுண்டாக வரணும். ஒரே இடத்துல திரும்ப திரும்ப நம்ம பூவை வந்து வைக்கக்கூடாது, சுற்றிண்டே வரணும். இங்கே பாருங்கள் எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். ரொம்ப சுலபம். ஏன்னா நம்ம இந்த அரளிப்பூ அப்படிங்கிறது கட்டுவாங்க, ஆனால் நெருக்கமாக கட்ட முடியாது, கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும். இந்த மாதிரி நம்ம அரளியை கோத்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஒரு நாள் ஆனாலும் அடர்த்தியாக இருக்கிறதுனால நமக்கு வாடாது. எந்த பூவுமே ரொம்ப நேரம் நம்ம சுவாமிக்கு சாத்திட்டு வாடாமல் இருக்கிறதுக்கு கடைசியாக அந்த வீடியோ முடிகிறப்போ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்ஸு சொல்கிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், நம்ம இப்போ கோத்துன்னு இருக்கப்பே ஊசியை திருப்பிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து மல்லிகைப்பூலையும் நீங்கள் இதே மாதிரி செய்யலாம். இப்போ நான் வந்து இந்த அரளிப்பூவில் செய்கிறேன். ரொம்ப சுலபம். கரெக்டாக தண்டினுடைய கொஞ்சம் மேல் பகுதியில் இந்த குத்தி எடுக்கணும் இந்த அரளிப்பூவை. ரொம்ப கீழே நீங்கள் குத்திட்டிங்கன்னா நம்ம ஊசியில் கோத்து கடைசியாக நூலில் கொண்டு வரப்போ தனித்தனியாக கழண்டு போயிடும் உங்களுக்கு இந்த அரளிப்பூ. அதனால் கீழ் தண்டு பகுதியிலேருந்து கொஞ்சம் மேலே நீங்கள் ஊசியால் குத்தி நம்ம உள்ளே தள்ளணும். நான் பாருங்கள், தொடர்ந்து நான் அந்த ஊசியை தான் நான் சுற்றிகிட்டே இருக்கேன், பூவை நான் சுற்றவே இல்லை.
நீளமான ஊசி எடுத்துக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஊசியினுடைய முக்கால் பகுதி அளவுக்கு தான் நம்ம இந்த அரளியை கோத்துக்கணும். ஏன்னா நம்ம மேல் பகுதி ஒரு கால் பகுதி இருந்தால் தான் அந்த பிடிச்சி நம்ம இழுத்துது நம்ம நூலுக்கு கீழே கொண்டு போக முடியும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கோக்கிறப்ப நல்ல நீளமான மெல்லிசு ஊசி, ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, மெல்லிசான ஊசி நல்ல நீளமாக இருக்கணும், எடுத்துக்கோங்க.
இப்போ அடுத்து பாருங்கள், ரெண்டாவது முறை நான் ஒரு முக்கால் பகுதி அளவுக்கு பூவை கோத்துட்டு உள்ளே இழுக்கிறேன். இது மாதிரி நமக்கு எந்த அளவுக்கு நீளம் வேணுமோ ஊசியினுடைய முக்கால் பகுதி அளவுக்கு கோத்து கோத்து நம்ம அந்த நூலில் கீழ் பகுதியில் கொண்டு வரணும். இதில் முக்கியமாக நான் ஒன்று மறந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூவை கோக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அட்டை, ஏதாவது நம்ம ஒரு காகித அட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு கோத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை கோத்துருக்கணும். நான் மறந்து போயிட்டேன். இப்போ எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ முடித்த இடத்துல ஃபஸ்ட்டு நான் ஒன்று ஒரு அட்டையை கோத்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம கோத்துட்டோம்னா அங்கே இங்கே உங்களுக்கு அந்த நகராமல் இருக்கும் இந்த அரளிப்பூ. இந்த மாதிரி செஞ்சுடலாம். அதே மாதிரி அந்த பக்கத்துலேயும் நான் கோக்கிறத காமிக்கிறேன். முதல்ல இதை கோத்துட்டு தான் நான் பூ கட்டியிருக்கணும், மறந்து போயிட்டேன். இப்போ ரெண்டு பக்கமுமே இந்த மாதிரி நல்லா டைட்டாக அட்டையை வச்சுட்டு பாருங்கள், சின்னதாக தான் கோத்துருக்கேன். அட்டைக்கு மேலேயும் நம்ம ஒரு நாட் கூட போட்டுக்கலாம், உங்களுக்கு இன்னுமே சேஃபாக இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு எந்த உயரம் வேணுமோ அந்த உயரத்துக்கு நம்ம அந்த நூலையும் ஒரு முடிச்சு போட்டுக்கணும்.
துர்க்கை அம்மனுக்கு அரளிப்பூ ரொம்ப விசேஷம். நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி அரளிப்பூவை வாங்கின்னு வந்து இந்த மாதிரி கோத்து நீங்கள் சுவாமிக்கு சாத்துனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதே போல் வீட்டில் பூஜைக்கு நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி கோத்து அம்பாளுக்கு சாத்தலாம். அடுத்து முல்லைப்பூ கட்டி காமிக்கிறேன். இந்த முல்லைப்பூ பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு சாத்துறது மட்டும் கிடையாது, வீட்டுக்கு வர நம்ம சுமங்கலி பெண்களுக்கு பூ வச்சு கொடுப்போம் இல்லையா, இந்த மாதிரி பந்து போல் பூ கட்டிட்டு கொஞ்சம் கொடுத்தாலும் உங்களுக்கு நல்லா வாசனையாக இருக்கும். தலையில் வைக்கிறப்ப நல்லா உங்களுக்கு அந்த நூலே தெரியாது. இது வந்து Madurai malli kattu மாதிரி கட்டி காமிக்க போகிறேன். ஆல்ரெடி மல்லிகைப்பூவில் Madurai malli kattu எப்படி கட்டலான்றது வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வேணால் தரேன் உங்களுக்கு. இப்போ நான் முல்லைப்பூ பாருங்கள், மூணு மூணாக நான் அடுக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு நம்ம கட்டுறப்ப ரொம்ப சுலபம். சாதாரணமாக நூல் எடுத்துக்கோங்க, மேலேயும் கீழேயுமா மூணு மூணு பூ வச்சுட்டு முதல் அது கட்டு மட்டும் நம்ம 2 தடவை கட்டிட்டா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், பூ கழண்டு விழாது. அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்து 3 3 6 பூ எடுத்துக்கிறேன் இல்லையா, நார்மலாக எல்லாரும் சுற்றுற மாதிரி ஒரு சுற்று சுற்றிட்டு நல்லா நெருக்கமாக கொண்டு வந்துட்டு லேசாக திருப்பிக்கோங்க பூவை. திருப்பிட்டு அந்த நாட் போட்டதுக்கப்புறமும் திருப்பிக்கணும், ஒரு ப்ளஸ் மாதிரி கொண்டு வரணும். முதல்ல ஒரு பக்கம் கட்டினோம்னா அடுத்தது அடுத்த ப்ளஸ்ஸு. இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரிலாம் எங்களுக்கு வரல அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன், சாதாரணமாக பூ கட்டுங்க, நல்லா நெருக்கமாக கட்டுங்க. நெருக்கமாக கட்டிட்டு நாட் போட்டுட்டு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அப்புறம் அடுத்த பக்கம் ஒரே மாதிரி வரிசையாக கண்டினியூஸாக கட்டுறதை விட ஒரு பக்கம் மேலே கட்டுங்க, அப்புறம் பூவை நாட் போட்டு திருப்பிட்டு திரும்பவும் கட்டினீங்கன்னா நல்லா நெருக்கமாக இருக்கும், பந்து போல் இருக்கும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மாதிரி வச்சு வச்சு சுற்றி சுற்றி கட்டுறேன். அந்த மாதிரி கட்டுறப்ப உங்களுக்கு முதல்ல பார்த்தா தெரியாது, நூல் தெரியும். ஆனால் நல்லா பூ மலர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் இருக்கிற அந்த நூலே தெரியாது. எனக்கு அந்த மாதிரி கட்டி தலையில் வச்சுட்டா தான் பிடிக்கும். ஆனால் இதுக்கு பூ கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். என்ன தான் நமக்கு நிறைய பூ எடுத்துனாலும் இந்த மாதிரி நீங்கள் கட்டிட்டு தலையில் வச்சு பாருங்கள். தலையில் வச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரம் உங்களுக்கு வாடாது, அந்த பந்து போலவே இருக்கும். இப்போ பாருங்கள், நான் முழுக்க கட்டியிருக்கேன். சுற்றி சுற்றி நான் கட்டிகிட்டே வந்ததுனால நல்லா உங்களுக்கு நெருக்கமாகவும் தெரியும். இந்த மாதிரி கடைசியாக கட்டி முடிச்சதுக்கப்புறமும் 2 நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டா கொஞ்சம் சேஃபாக இருக்கும், நமக்கு பூ வந்து கழண்டு போயிடாது. எப்போதுமே எல்லா நாட்டுமே ஓரளவுக்கு டைட்டாக பிடிச்சிக்கோங்க. அதே சமயத்தில் பூ வந்து அருந்தும் போயிடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்டே வரணும். நார்மலாக பூ கட்ட தெரிஞ்சவங்களுக்கு இந்த ட்ரிக்கு வந்து ஒரு தடவை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். இது வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பூக்கட்டை தெரிஞ்சிருந்தால் போதும். இப்படி சுற்றி சுற்றி கட்டணும், அவ்வளோதான். இது எல்லாமே நான் முடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கடைசியாக நான் போட்டுட்டு நல்லா 2 நாட் போட்டுக்கிறேன்.
இதை கட் பண்ணி காமிச்சிட்டு ஆல்ரெடி நான் பூ கட்டி இதே மாதிரி கட்டி மலர்ந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குங்கிறதையும் காமிக்கிறேன். இதை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம பாக்ஸில் வைக்கலாம், இல்லைனா ஒரு துணியில் சுற்றி வெளியவே வச்சுட்டு மலர்ந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ கட்டின பூ இது வந்து நேற்று கட்டின பூ பாருங்கள். கொஞ்சமாவது உங்களுக்கு அந்த நூல் தெரியாமல் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். மலர்ந்ததுக்கப்புறம் நம்ம கோக்கவே வேண்டாம். நிறைய பேர் முல்லைப்பூவை கூட ஊசியில் கோக்குறாங்க, அந்த மாதிரி கோக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி நான் மலராத பூ வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, மலராது. முதல்ல வெளியே வச்சுட்டு மலர்ந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். கண்டிப்பாக முல்லைப்பூ வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஜாதிப்பூ வந்து உங்களுக்கு நல்லா இருக்காது, முல்லைப்பூ மட்டும்தான் நல்லாயிருக்கும்.
அடுத்தது சம்மங்கி மாலைன்னு சொல்லலாம். உள்ள நூலில் நம்ம கட்ட போகிறோம். முக்கியமாக இந்த மாதிரி பூக்கள் எது எடுத்தாலும் ஒரே உயரத்தில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். சைஸ் அளவில் நம்ம சின்னது பெருசுமா இல்லாமல் ஒரே மாதிரி உயரமாக இருந்தால் தான் உங்களுக்கு கட்டுறப்ப பார்க்க நல்லாயிருக்கும். உள்ள நூல் எடுத்துக்கலாம். ஓரளவுக்கு நம்ம உள்ள நூலை விட்டுட்டு 2 பூ முதல்ல எடுத்துருக்கிறேன். சாதாரணமாக நம்ம நாட் போட்டுக்கணும். அடுத்து ஒரு பூ, இது எல்லாருமே ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் காமிக்கிறேன். மூணாவது பூ எடுத்துட்டு ரெண்டாவது பூவையும் மூணாவது பூவையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றிட்டு மேலே நம்ம நாட் போடணும். இப்படியே நம்ம வரிசையாக கொண்டு போடணும். எக்காரணம் கொண்டு ரொம்ப டைட்டாக இழுத்துட்டிங்கன்னா நம்ம கட்டினது பூரா வேஸ்ட்டாக போயிடும். நடுவில் ஒரு பூ கூட நமக்கு கட் ஆகக்கூடாது. நல்லா ரொம்ப ஜென்டிலாக தான் இழுக்கணும். அழுத்தி வேகமாக நீங்கள் இழுத்துடாதீங்க. பாருங்கள், நான் எவ்வளோ கட்டியிருக்கேன் பாருங்கள். ஒரு 20-25 பூ கட்டிட்டேன் நான். இப்போ ஒரே சைஸில் எடுத்திருக்கேன், ஒரே உயரத்தில் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி பிரித்து வச்சுட்டேன் நான். அதிக அளவு உயரம் இருந்தால் அது வேறு மாதிரியும், ஓரளவு மீடியம் சைஸ் உயரத்தில் இருக்க சம்மங்கி பூ ஒரு மாதிரி இருக்கப்ப அது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், முடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், கடைசியாக 2 நாட்டு போட்டுக்கணும். பார்த்துட்டே வரீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட்டிட்டு கடைசியாக நமக்கு தையல் விடாமல் இருக்க 2 நாட் போட்டுண்டாச்சு. பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு நெக்லஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி எவ்வளோ பெருசாக வேணாலும் கட்டலாம். இப்போ இது கட்டி முடிச்சாச்சு. இது எல்லாருக்குமே தெரியும். இப்போ புதுசாக தெரியாதவங்க இதை கற்றுக்கோங்க. மேலேயும் நம்ம சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுடலாம். நம்ம சுவாமிக்கு மாட்டுறதுக்கு உயரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கணும். இப்போ அடுத்தது என்ன பண்ண போகிறேன், 2 பக்கமும் சேர்த்து கட்ட போகிறேன். எவ்வளோ நீளம் வேணுமோ முதல்ல நூலை விட்டுட்டு இப்போ பாருங்கள், முதல்ல பூ கட்டுற மாதிரி மேலே ஒரு சம்மங்கி கீழே ஒரு சம்மங்கி வச்சு ஒரு சுற்று சுற்றிட்டு நம்ம ஒரு நாட் போட்டுண்டு அதை ரெண்டாவது நாட் கூட போட்டுக்கலாம். ஏன்னா நமக்கு அது கழண்டு போகாமல் இருக்க திரும்பவும் கூட இன்னொரு நாட் போட்டுக்கோங்க. முதல் பூக்கு மட்டும் 2 நாட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ அடுத்தது பாருங்கள், இந்த ரெண்டாவது பூவில் காம்பு மேலே இருக்குது இல்லையா, அதனால் அந்த இடத்துல பூ வச்சுக்கணும். பூ வச்சுட்டு
பாருங்கள், முதல் பூவுடைய கீழ்ப்பகுதியும் மேலே நம்ம வச்சுருக்கிற பூ பகுதியும் சேர்த்து ஒரு நாட்டு, அவ்வளோதான். இப்போ எப்படி நான் நித்திய மல்லிக்கு காமிச்சேனோ அதே மாதிரி அடுத்த நாலாவது பூ எடுத்திருக்கேன். அது மூணாவது பூவோட கீழே இருக்கிற காம்பு பகுதியும் அதே போல் இப்போ வச்சுருக்கிற புது பூவையும் சேர்த்து கட்டணும். உங்களுக்கு புரியுதா தெரியலை, திரும்பவும் சொல்கிறேன். இப்போ எந்த பூ கடைசியாக இருக்குன்னு பாருங்கள். கடைசியாக எந்த இடத்துல இருக்குது பூ? கீழே பூ இருக்குது, மேலே காம்பு இருக்குது. அப்போ அஞ்சாவது பூவை மேல் பக்கமாக வச்சுக்கணும். அந்த மேல் பக்கம் வச்ச புது பூவையும் பக்கத்தில் இருக்க காம்பையும் சேர்த்து கட்டணும், அவ்வளோதான். ஒரு பூ மேலே வச்சோம் அப்படின்னா ஒரு பூ கீழே. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி வைக்கணும். அந்த மாதிரி வைக்கிறப்ப அப்படியே பட்டையாக வரும் சம்மங்கி. நீங்கள் சுவாமிக்கு சாத்தலாம். கோவிலில் வந்து நான் பெருமாளுக்கு கொண்டே கொடுக்குறேன். அவ்வளோ அழகாக அப்படியே பெரிய மாலை போட்ட மாதிரி இருக்குது. அந்த தையல்னா அந்த மேலே அந்த உள்ள நாட்டு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம கட்டி முடிக்கிறப்ப அப்படியே தூரத்துலேருந்து அந்த சுவாமியை பார்க்குறப்ப அவ்வளோ நல்லா இருக்குது. அதுவும் நீங்கள் முக்கியமாக வரலட்சுமி நோம்புக்கு மண்டபம்லாம் நீங்கள் தயார் பண்ணிங்கன்னா அந்த மண்டபத்துக்கு மேலே இந்த மாதிரி அடர்த்தியாக கட்டுங்க.
உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீளமாக கட்டிட்டு இதுக்கு மேலே நீங்கள் சீரியல் லைட்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக அந்த மாதிரி நிறைய சம்மங்கி நம்ம சுவாமிக்கு சாத்துறப்ப வீட்டுக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் எடுத்துக்க பெண்கள்லாம் வரப்போ அவ்வளோ வீடு முழுக்க ஒரு நறுமணம் இருக்கும். அம்பாளுக்கு முழுக்க முழுக்க நம்ம வாசனை பூக்களில் தான் நம்ம சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுறதாகட்டும் அலங்காரம் பண்ணுறதாகட்டும் எல்லாமே செய்யணும். அப்படிங்கிறப்ப இந்த சம்மங்கி பார்த்திங்கன்னா வீடே மணக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஒன் பை ஒன்னாக நான் வந்து வச்சு கட்டிகிட்டே இருக்கேன் பாருங்கள். இதுவும் எவ்வளோ உயரம் வேணால் கட்டலாம். ஆனால் கட்டிட்டு நம்ம பூ கட் பண்ணுற மாதிரிலாம் கட் பண்ணிட முடியாது. அதனால் அளந்து அளந்து நீங்கள் எவ்வளோன்னு முன்னாடியே கணக்கு பண்ணிக்கோங்க. சைடில் வந்து நம்ம தொங்க விட போகிறோமா, மேலே மண்டபத்துக்கு விட போகிறோமா அப்படின்றத அளந்து பார்த்துட்டு நீங்கள் அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி உள்ள நூல் எடுத்து தனித்தனி தனியாக, இப்போ 4 சரம் வேணும் அப்படின்னா 4 சரம் ஒரே ஹைட்டில் இந்த மாதிரி கட்டிக்கோங்க. ஆனால் முழுக்க கட்டிட்டு கட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மற்ற பூக்கள்லாம் உதிர்ந்து போயிடும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம முடித்ததுக்கப்புறம் நூல் விடணுமோ அந்த அளவுக்கு நூல் விட்டுக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே விட்டாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. விட்டுட்டு நம்ம இதை அப்படியே அப்படியே சுருட்டி வைக்கணும். இது பாருங்கள், நான் எப்படி இதை மடித்து வைக்கிறேன்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு அந்த சம்மங்கியில் ஒரு இதழ் கூட உடையக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம பார்த்து நம்ம இதை மடித்து கவரில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா வாடவே வாடாது. நமக்கு எல்லாமே ஒரு பூஜைக்கு 2 நாளைக்கு முன்னாடியே செஞ்சு வச்சுக்கோங்க. மொதல் நாள்லாம் நிறைய வேலை இருக்கும். எல்லா பூவுமே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வாங்கி கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா நமக்கு பூஜைக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ பாருங்கள், முதல்ல ஒரு மாலை கட்டினது எப்படின்னு காமிச்சேன். ஒரு பக்கம் மட்டும் சம்மங்கி வச்சு காமிச்சேன். அடுத்தது 2 பக்கமுமே சம்மங்கி வச்சு காமிச்சிருக்கேன். அந்த தையல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது கொஞ்சம் பெருசாக நான் கட்டியிருக்கேன், நிறைய பூக்கள் இருந்தது அப்படிங்கிறதுனால.
கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வரலட்சுமி பூஜைக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக இந்த பூக்கள் எல்லாம் சுவாமிக்கு சாத்தினதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வாடாமல் இருக்கணும் அப்படின்னா ஸ்ப்ரே பாட்டில் சின்னதாக எடுத்துக்கோங்க. அதில் வந்து பன்னீர் எடுத்துக்கலாம், இல்லை வீட்டில் நல்ல ஒரு நறுமணமான சென்ட் இருந்தால் எடுத்துக்கலாம், ஜவ்வாது எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பன்னீர் எசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுட்டு சுவாமிக்கு சாத்துறப்ப சரி, அந்த மண்டபத்துக்கு நீங்கள் அலங்காரம் பண்ணினாங்களும் அப்பப்போ நம்ம இந்த ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருந்தோம்னா, இப்போ காத்தால சாத்தியிருந்தோம் அப்படின்னா ராத்திரி வரலும் உங்களுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாரும் வீட்டுக்கு வந்து வெத்தலை பாக்கு வாங்கிட்டு போகிற வரைக்கும் இந்த அலங்காரம் வந்து கொஞ்சம் கூட வாடாது. இந்த பூக்கள்லாம் எவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டு கட்டியிருக்கோம். அரளி நான் சின்னதாக கோத்து காமிச்சேன். அடுத்ததும் பாருங்கள், நல்லா பெருசாக கோத்து காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நமக்கு மாலை கட்ட தெரியலன்னா கூட இந்த மாதிரி ஊசியில் கோக்கிறதாகட்டும், உள்ளனில் கட்டுறதாகட்டும் கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.